நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் தனியாக இருக்கீங்க?
ஓ.
கொ- கொழும்புல எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க?
மாயாத.
மாலியாவத்து.
ஓ, ரோட்டாலே நான் கட்டி வந்து போட்டேன்.
ம்.
அப்படி இருந்தது.
ஆ, அவ்வளோ அவ்வளோ சீரியஸாக இருந்தேன்னு.
ஓ, ஏமா ஹாஸ்பிட்டல் வந்து ரோட்டால எங்களை அறியாமலே கத்தியெல்லாம் வந்துருக்கோம்.
ம். இப்போ எவ்வளோ செலவாகுனது?
அது அது கேட்காதீங்கண்ணா.
ஏன்?
வயலெல்லாம் வித்தாச்சு.
வயலெல்லாம் வித்தாச்சா?
ஓ, எல்லாம் வித்தாச்சு.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஆனால் நான் நல்லா இல்லை. என்னென்னு சொன்னால் அந்த குரலை வந்து கேட்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரியாக விளங்கும்னு நினைக்கிறேன். தொண்டையில் ஒரு மாதிரியாக இருக்குது, கரகரண்டு. காலையிலேருந்து உடம்பு நல்லா இல்லை. வந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி அந்த முற்றத்திலிருந்து தான் பேசி கொண்டிருக்கிறேன். வந்த வகையில் காலையில் எழும்புனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு தலை சுத்து மாதிரி இருந்தது. உடம்பு நல்லா இல்லை. இப்போ வந்து கிளைமேட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கடும் ஹீட்டாக இருக்குது, வெயில். அப்போ என்னென்னு தெரியல. இப்போ இப்போ ஓகே இருக்குது, அந்த லெவல்லாம் இல்லை. உடம்பு நல்லா இல்லாதால இன்றைக்கு ஒரு இடத்தையும் போகல. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி, வாரங்கள்ன்றதை விட இப்போ ஒரு மாத காலங்களுக்கிட்ட ஆயிட்டுது, சஜிந்தனுடைய வீடியோ வந்து நம்ம போட்ட நாம சஜிந்தனை வந்து உண்மையிலேயே வந்து அவங்க வந்து தொடர்பு கொண்டு தான் நான் சஜிந்தனை போய் பார்த்து நான் நிறைய பேர் தெரிஞ்சிருங்க. அந்த கிட்னி ஃபெயிலியரான அந்த தம்பி அவர் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனையில வந்து இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த வகையில் இவருக்கு வந்து இரண்டு கிட்னியுமே வந்து ஃபெயிலியர் ஆயிட்டுது. அப்போ நான் எதிர்ச்சியாக வந்து சரி அவங்க வந்து கேட்டதுக்கு இணங்க நானும் சஜிந்தனை பார்க்கறதுக்காக அங்கே போயிருந்தேன். அங்கே போனப்போ தான் தெரிஞ்சது சஜிந்தனுடைய நிலைமை அவ்வளோ ஒரு மோசமாக இருந்தது. ஒரு கவலைக்கிடமாக ஒரு அவசர உதவி அவர் வந்து கோரிக்கை கொண்டிருந்தார். அப்போ அந்த வகையில் போன அண்டே வந்து நம்முடைய உறவுகளுக்கு தெரியப்படுத்தணும், நம்முடைய உறவுகள்கிட்ட உதவி கேட்டு அவங்க வந்து ஏதாவது முன்னின்று உதவி செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கையோட அன்றைய தருணம் நான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில வாரங்களே வந்து சஜிந்தனுக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே வந்து கிடைச்சிட்டுது. எப்படியும் மேக்சிமம் அறுபது லட்சம் ரூபாய்க்கிட்ட வந்து காசு நாங்கள் சேமித்து கொடுத்து நாங்கள் சஜிந்தன் சத்திர சிகிச்சைக்காக வேண்டி. அதுக்கு பிறகு நிறைய உத்தியோகஸ்தர்மாரெல்லாம் வந்துருந்தாங்க சஜிந்தனை பார்வையிடறதுக்கு. நம்ம வீடியோ போட்டதுக்கு பிறகு தான் சஜிந்தனுடைய உறவுகளுக்கு கூட தெரிய வந்தது, ஓகே சஜிந்தனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குண்டு. அப்போ அந்த வகையில் ரெண்டாவது தடவையாக மூன்றாவது தடவையாக எல்லாம் போய் நாங்கள் பார்வையிட்டுனாங்க. இப்போ அந்த டைமில் சஜிந்தன் வந்து டயாலிஸ் பண்ணுறது அப்படி தான் இருந்து கொண்டிருந்தவர். அப்போ சஜிந்தனுக்கு அந்த சத்திர சிகிச்சை செய்கிறதுக்காக வேண்டி அவங்க வந்து வைத்தியசாலையை வந்து பார்த்து கொண்டு இருந்தது, இங்கே நல்ல விதமாக செய்யலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ அவங்க வந்து கொழும்புல வந்து புக் பண்ணியிருந்தாங்க. சரியென்று அவங்க ஒரு டேட் கொடுத்து சஜிந்தனை வந்து அங்கே வர சொல்லிட்டாங்க. சஜிந்தனும் வந்து பார்த்துட்டிங்கன்னா பிறகு வந்து கொழும்புக்கு போயிட்டார் அந்த சத்திர சிகிச்சைக்காக வேண்டி. அங்கே போனதுக்கு பிறகு வந்து சஜிந்தனுக்கு ஃபுல்லாக வந்து காய்ச்சலும் சரியான மாதிரி தடுமலும் சளி என்று சொன்னாங்க. வந்து கால் பண்ணி கேட்டேன் நான். அப்போ கேட்கும்போது சஜிந்தனுடைய அம்மா வந்து என்னோட சொன்ன பதில்னு பார்த்துட்டிங்கன்னா, சஜிந்தனுக்கு வந்து உடம்பு சுகவீனமாக இருக்குது, உடம்பு நல்லா இல்லை, அவருக்கு வந்து நார்மல் ஆகினதுக்கு பிறகு தான் வந்து சத்திர சிகிச்சை செய்வாங்க அப்படின்ற மாதிரி சஜிந்தனுடைய அம்மா வந்து எங்கிட்ட வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க.
அப்போ அந்த வகையில் சரி ஓகே குணமானதுக்கு பிறகு சத்திர சிகிச்சையில் வந்து நல்லபடியாக முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு நாங்களும் இருந்து கொண்டோம். இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படி தான் நினச்சி கொண்டு நாங்களும் வந்து கால் பண்ணுறது கேட்குறது கால் பண்ணுறது கேட்குறது. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து கால் பண்ணியிருந்தோம். கால் பண்ணும்போது சஜிந்தனுடைய அப்பா தான் வந்து ஃபோனை ஆன்சர் பண்ணுவாங்க. ஃபோனை ஆன்சர் பண்ணி அப்போ நான் கேட்டிருந்தேன், சஜிந்தனுடைய நிலைமை எப்படி அங்கே இருக்குது, இப்போ எல்லாம் ஓகேவா, நீங்கள் யார் யார் அங்கே போன நீங்கண்டு. அவங்க வந்து குடும்பத்தோடய வந்து போயிருக்காங்க, டால்ஃபின் ஒன்று பிடிச்சிட்டு அங்கே ஹையர். அப்போ இப்போ வந்து நின்று கொண்டு இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வாடகை ஒரு வீட்டில் வந்து நின்று கொண்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் எங்கே நிற்கீங்க, சஜிந்தனோட நிலைமை எப்படி இருக்குன்னு கேட் கேட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க ச சத்திர சிகிச்சை இல்லாமல் நல்லபடியாக முடிஞ்சுது. ஆனால் சஜிந்தன் வந்து இப்போ வரைக்கும் ஒரு அவசர பிரிவில் வந்து இருந்து கொண்டிருக்கிறார், ஐசியூவில் இருந்து கொண்டிருக்கிறார். எப்படியும் ஒரு பத்து நாள் கூடி இப்போ ஐசியூவில் இருந்து கொண்டா இருக்கிறார் என்ற மாதிரி சஜிந்தனுடைய அப்பா சொன்னாங்க. அப்போ நீங்கள் இப்போ எங்கே நிற்கிறீங்க அங்கிள் என்று கேட்டிருந்தேன். நான் வந்து அந்த டேப்லெட்ஸ் அந்த சில சில மருந்து பொருட்கள் வாங்குறதுக்காக வேண்டி வேறொரு இடத்தை வந்து வந்திருக்கின்றேன், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அந்த ஃபார்மசியில் வந்து நின்று கொண்டு இருக்கிறேன் தம்பி என்று சொன்னாங்க. சரி அங்கே அப்போ போயிட்டு நீங்கள் கோல் எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவங்கள எடுத்தாங்க. அவங்களோட அம்மாவோட வந்து நான் பேசியிருந்தேன். அப்போ அந்த வகையில் இப்போ இரண்டு மூணு நாட்கள் கழித்து இப்போ இன்றைய தருணம் நான் இப்போ கால் பண்ண போகிறேன். இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து அஞ்சு ஐம்பத்தி மூணு. நான் இப்போ இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறது மே மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அப்போ பாருங்கள், இவ்வளவு நாள் ஆகியும் சஜிந்தனுடைய நிலைமை வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து குணமடைஞ்சவர் நல்லபடியாக வீடு திரும்புவார். அப்போ அந்த வகையில் நிறைய உறவுகள் வந்து என்னிட்ட கேட்டிருந்தீங்க, சஜிந்தனுடைய நிலைமை எப்படி இருக்குது, சஜிந்தனை பற்றி எடுத்து போடுங்க, எடுத்து சொல்லுங்க. அப்போ தனிப்பட்ட ரீதியாக வந்து என்னிட்ட கேட்குற உறவுகள் எல்லார்ட்டையுமே வந்து நான் சொன்னேன் சஜிந்தனுடைய நிலைமை, சஜிந்தனுக்கு என்ன நடக்குது, இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்குது எல்லாமே வந்து தனிப்பட்ட சொன்னேன். அப்போ அதை வந்து இப்போ எல்லா உறவுகளுக்கும் தெரியப்படுத்தத்தானே வேணுன்ற நோக்கத்துக்காக இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இப்போ நான் வந்து சஜிந்தனுக்கு கால் பண்ண போகிறேன். கால் பண்ணி இப்போ அவங்களோட அம்மா கூட அவங்களோட அப்பா கூட பேச போகிறேன். சஜிந்தனோட நிலைமை எப்படி இருக்குன்னு இப்போ அவங்களுக்கு கூட தெரியாது. இப்போ நம்ம வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ கால் எடுத்து கேட்போம் சஜிந்தனோட நிலைமை எப்பா இருக்கு, என்ன நடக்குன்றதை இப்போ நீங்களுமே வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எடுப்போம் கால். ஆ ஹலோ.
ஹலோ. ஓம்.
ஆ சார், யாரு பேசுறது?
ஹலோ.
அவங்க யார்? சஜிந்தன் அப்பாவை பேசுறது?
இல்ல அண்ணாவா?
ஆ சஜி சஜிந்தனா பேசுறது?
ஓமண்ணா.
அது சரி, இப்போ எங்கே நிற்கீங்க?
ஹாஸ்பிட்டல் அண்ணா.
ஆ கொழும்புலையா?
ஓ.
ஆ அது சரி. ஐசியூல இருந்தப்போ வந்து?
ஐஸ்ல இருந்து அம்மா மாத்தி போடலாம் அண்ணா.
ஆ அவர்களுமா?
ஆ இப்ப நல்லா இருக்கேன், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
எப்படி இருக்கீங்க?
பரவா, நான் நல்ல சுகமாக இருக்கிறேன் சஜிந்தன். வீட்டை
ஆ பஸ் ரூம் பஸ் ரூம் இருந்தா அண்ணா.
ஆ சரி சரி, பிரச்சனை இல்லை. இப்போ திரும்ப வந்து எப்போ வார நம்மளோட ஊருக்கு?
அது இப்ப நாலு மாதத்துக்கு அப்புறம் வரலாம் அண்ணா. கிளினிக் இங்கே ஓட்டுருந்தீங்க.
நாலு மாதத்துக்கு பிறவா?
ஓ.
ஆ ஏன் என்ன காரணம்?
கிளினிக் இங்கே ஓட்டுருந்தீங்க அண்ணா.
ஆ எத்தனை நாளைக்கு ஒருக்கா கிளினிக்?
அது என்ன சொல்லலைண்ணா, அடிக்கடி வரணுமான்றாங்க.
ஆ
இங்க பார்த்து முடியத்தான் அங்க மட்டக்களப்பு அனுப்புவாங்க.
ஆ அனுப்புவாங்க. இப்போ எல்லாம் ஓகே தானே?
ஓ, இப்போ ஒரு பிரச்சனை என்னன்னா ஜூரின் போல நமக்கு இருந்தவங்க ஜூரின் இப்போ நல்லா போகுது.
ஆ அப்போ ஜூரிங் போகலன்னு சொல்லி அப்போ ஐசியூவில் உங்களை வச்சுருந்தவங்க.
ஓ, ஜூரின் போல நமக்கு இருந்தவங்க இப்போ ஜூரின் நல்லா போகுது.
ஆ அது சரியா. இப்போ பிறகு வந்து இப்போ எவ்வளோ செலவாகுனது?
அது அது கேட்காதீங்கண்ணா, வயலை நம்பித்தாச்சி.
ஏன் வயலெல்லாம் வித்தாச்சா?
ஓ, இல்லாம தாச்சி.
ஏன் எவ்வளோ செலவாகுனது? நம்ம தந்த காசு போதாதா
போதாதண்ணா, அது வாடகை ஒன்றரை லட்சம் போகுது.
அங்கே நிற்கிறதுக்கா?
ஓ, வீடுக்கு ஒன்றரை, ஹாஸ்பிட்டல் செலவு, பிரைவேட்டாக பார்த்தது, பிறகு நிறைய செலவுண்ணா.
ஆ
பிறகு அப்பா வீட்டை போய் வயலை விட்டு போட்டோம் வந்தவர்.
அது சரி.
அண்ணா கொஞ்சம் மெய்யணும்.
ஆ டக்குன்னு கொஞ்சம் பக்கெட் அமௌண்ட் கட் பண்ணிட்டார். என்ன விளக்கம் தெரியல. பாருங்க, நம்ம கொடுத்த காசு வந்து போதாதுன்னு நினைக்கிறேன். காசு போதாமல் திரும்ப அவங்களோட அப்பா வந்து கொழும்புல இருந்து இங்கே வந்து வயல்காணிகளை வித்துட்டு தானே திரும்ப போனா வந்து போய் சஜிந்தன் சொல்கிறார். நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நான் கால் எடுத்திருந்தேன். சஜிந்தன் வந்து ஐசியூவில் வந்து இப்போ இருந்து கொண்டிருக்காண்டு. இப்போ ஓகே நார்மலாகி டிக்கெட் வெட்டிட்டாங்களாம். திடீர்னு பேசிட்டு இருந்த மாதிரி சஜிந்தன் வந்து அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டான். அப்போ பாப்போம், கண்டிப்பாக வந்து எடுப்பேன் தான் நான் நினைக்கிறேன். அங்கே வந்து டாக்டர் மாதிரி வந்து நினைக்கிறேன். அப்போ பார்த்துட்டு கண்டிப்பாக எடுப்பார். பாப்போம், ஆள் எடுக்கும்போது நான் தொடர்றேன். ஹலோ, ஆம் சஜிந்தன், கொஞ்சம் வீடியோ கால் வாரீங்களா அப்படியே வாட்ஸ்அப்பில்?
போகணும்ண்ணா இருக்கல அப்படி.
இல்லை இல்லை, நம்ம ஃபோன் கதைக்கிறது வீடியோ கால் கதைக்கலாதா?
இல்லை இல்லை பேசுவாங்கண்ணா.
ஆ ஆ எஸ் வாங்கண்ணே. இப்போ திடீர்னு கட் பண்ண நீங்கள் என்ன கட் பண்ண
ஓ, டாக்டர் வந்தவங்க
என்ன சொல்லிட்டு போகிறாங்க?
என்னண்ணா பார்த்துட்டு போறாங்க.
ஆ அது சரி. இப்போ உங்களோட அப்பா அம்மா அவங்க எங்கே?
அம்மாக்கள் வத்தலையில் இருக்காங்க.
ஆ வத்தளையில். அப்பா அப்பா எல்லாரும் வத்தளையில்.
எல்லாரும் தான் எல்லாரும் தான் குடும்பத்தோட.
ஆ குடும்பத்தோட. அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் தனியாக இருக்கீங்க?
ஓ,
கொ- கொழும்புல எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க?
மாயாட்ட.
மாலியாவத்து.
ஓ,
ஆ ஆ அது சரி. ஆ கிட்னி வந்து சஜிந்தன் இப்போ ரெண்டு மாற்றினதா இல்லை ஒன்று தானா மாற்றினு?
ஒன்று தானேண்ணா, ரெண்டு என்னண்ணா மாத்திரை?
ஆ என்ன சொன்ன சஜிந்தன், இப்போ நான் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஆ
இப்போ நீங்கள் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ஆ
ஆ என்னடா நிறைய பேர் கேட்டவங்க, இப்போ உங்களை பற்றி விசாரித்தவங்க, சஜிந்தன் வந்து தரா இல்லையான்னு.
ஆ
இப்போ எல்லாரும் கவலை தானே.
ஆ
வேண்டா ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருந்த நீங்கள் நீங்கள் திரும்ப ரிக்கவர் ஆகிட்டீங்களா, வந்துட்டீங்களா, ஆப்ரேஷன் உங்களுக்கு சரியாக முடிஞ்சுதா என்றதை நிறைய பேர் கேட்டு கொண்டு இருந்தாங்க.
ஓ
அப்போ நானும் தனிப்பட்ட ரீதியாக நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே ஐசியூவில் மற்றது ஆப்ரேஷனுக்குள்ளே இருக்கும்போது நான் அம்மா கூட அப்பா கூட பேசினேன் நான்.
ஆ
அப்போ உங்களுக்கு தெரியாது தானே நடந்தது, நாங்கள் பேசினதெல்லாம்.
ஆ ஓ எனக்கு தெரியாதுண்ணா.
ஓ அப்போ தனிப்பட்ட ரீதியாக என்னட்ட கேட்டாங்க எல்லார்ட்டையும் நான் சொன்னேன் நான்.
ஆ
அப்போ என்னடா இப்போ நிறைய பேர் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் அப்போ இந்த வீடியோ வந்து பதிவு செய்கிறேன். அப்போ நிறைய பேர் பார்த்து கொண்டு இருப்பாங்க தானே என்ன நடந்துக்கண்டு.
ஆ
அப்போ இப்போ உங்களோட உடம்பு நிலையெல்லாம் ஓகேண்ணே, எல்லாம் ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ பிரச்சனை இல்லைன்னா சேலம் போட்டு கொண்டு இருக்காங்க, பற்றி கேட்டுருவாங்க இல்லையா?
ஆ சேலம் போட்டு கொண்டு இருக்காங்க, டிக்கெட்டை போட்டுவாங்கன்னு தெரியலண்ணே.
ஓ சரியா.
ஆ அப்போ உங்களோட வயல் காணியெல்லாம் விற்று நீங்கள் விற்றது அப்போ சொன்னல இல்லையா அவ்வளோக்கு வித்தண்டு?
இல்லை அப்பா நாங்கள் கேட்கல, அதான் அப்பா எல்லாம் பாட்டல.
ஆ அந்த டைம் எல்லாம் பாடலாம் விற்றதை மட்டும் சொன்னாங்க என்ன வித்த வயல்காணி வித்தண்டு.
ஓ ஓ ஓ
ஆ ஆ சரி, என்னென்னு சொன்னால் இப்போ நம்மளோட அந்த உறவுகள் இப்போ பார்த்து கொண்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு எல்லாம் ஓகே ஆகிட்டுதுன்னு இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இப்போ ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
எல்லாருக்கும் thanks சொல்லுங்கண்ணா, உதவி செஞ்ச எல்லாருக்கும்.
ஆ அப்போ இந்த சஜிந்தன் பேசி கொண்டிருக்கார். அப்போ சஜிந்தன் சொல்கிற எல்லாருக்கும் வந்து thanks சொல்லட்டாம். என்னென்னு சொன்னால் வீடியோ கால் பேசி அப்போ அதை வந்து நான் நட் பண்ணிக்கொள்ளலாம்னு பார்த்தேன். நான் வீடியோ கால் வந்து பேச முடியாதாம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே. அப்போ கொஞ்சமாக அது கொஞ்சம் மூத்த காட்டல சஜிந்தன் பார்த்து நோமலா.
இல்லைண்ணா அவங்க இருக்காங்கண்ணா, ஐசூர் ஐசூர்
ஆ ஆ
ஏன்னா எங்களுக்கு ஆப்ரேஷன் இல்லாதவங்க
ஓ ஆ அது சரி. என்ன சஜிந்தன், கண்டிப்பாக கொழும்பு பக்கம் வார வேலைகள் இருந்த வந்தால் நான் நேரடியாக பார்க்கணும், எனக்கு பார்க்கணும் போல இருக்கு உங்களை நேரடியாக.
பாக்கல நான் அம்மா தவிர ஒருத்தர் சொல்லிட்டாங்க எல்லா உலகத்தையும். வீட்டாக்கள் ஒருத்தரும் பாக்கல. ரூம் ஒரு தனி ரூம் தான் எனக்கு.
ஆ
அம்மா மட்டும்தான் நீ கவனிக்கலாம், வேற ஒருத்தர் உள்ளுக்குள்ள வரையிலா. நான் உள்ளுக்குள்ள விட்டு விட்டு கிளம்பையிலா.
ஆ
ஓ இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க அம்மா கிட்ட.
ஆ அது சரி, வந்தாலும் பார்க்கல அப்ப
இல்ல பாக்கல, ஊருக்கு வந்தாலும் பாக்கல.
ஏன்?
ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகு ஏன்டா இப்ப அது எங்க எங்கடா உறவு இல்லானே அவர் வச்சு வச்ச கிட்னி.
ஆ
அதால டக்குன்னு இப்ப எத்தனை பேர் தெரியுமா வந்து வந்து இருக்காங்க கிருமி தாக்கம் தாக்கி.
ஆ அப்படி என்ன கிருமி ஏதாவது தொட்டுருமெண்டு?
ஓ அதால ஒருத்தரையும் பாக்கல அம்மாவை தவிர.
ஆ அப்படியா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அம்மா தான் எல்லாம் கவனிக்கணும். அதால ரூம் ஒரு தனி ரூம் தானே. அப்ப எங்க வீட்டையும் நான் தனி ரூம் தான் இருக்கணும்.
ஆ ஆ
அம்மா மட்டும் தான் கவனிக்கலாம்.
ஆ அப்படி என்ன?
ம்
ஆ ம் சரி சஜிந்தன், கவனம், பிரச்சனை எல்லாம் வந்து நல்லபடியாக குணமடையும்.
சரி அண்ணா, Thanks அண்ணா.
நான் இப்போ வரலாமான்னு பார்த்து நான் சந்தர்ப்பம் கிடைச்சா வந்தாலும் பார்க்க முடியாது என்ன.
பார்க்க முடியாது. மாமாக்களும் வந்தவங்க பாக்கலா நீ, ஒருத்தரும் பாக்கலா, அப்பாக்களும் பாக்கலா நீ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ உங்களுக்கு ஏதாவது வலி வலி ஏதாவது இருக்கா சஜின்? இப்போ நோவுகள் ஏதாவது?
இல்ல, ஒரு வழியும் இல்லை. நான் இருந்தது இப்ப இல்ல.
ஆ இப்போ ஒன்றுமே அந்த இடுப்பு கடுக்கிறது மு முதுகு கடுக்கிறது இப்போ இருக்குதா?
ஓ இல்ல, ஒன்றுமே இல்ல.
ஆ நித்திரையெல்லாம் இப்போ ஓகேவா, நல்லா வருதா?
நித்திர நல்லா போகுது, நல்லா பசிக்குது.
ஆ சாப்பிட்றீங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் சாப்பிட்றீங்க?
மூணு தான் நாள்.
ஆ மூணு நேரம் சாப்பிட்றீங்க. ஆ டைமுக்கு சாப் சாப்பிட்றீங்க.
தண்ணியும் அளவு டைமுக்கு ஆறு ஏழு ஏழு எட்டு இது சாப்பாடு இல்லை, எட்டு மணி பிறகு சாப்பாடு.
ஆ ஆ
அப்படி அப்படி
ஆ அப்படியா? ஆ
அளவு தான் சாப்பாடு.
ஆ ஆ சரி சஜின், முன்ன வேறு ஏதாவது?
எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க. நான் உதவி செஞ்ச எல்லாருக்கும் உங்களுக்கும் நன்றி.
ம் சரி சரி ஓகே. நீங்கள் நல்லபடியாக குணமடைஞ்சு எங்களுக்கு வீடு திரும்பணும், அவ்வளவுதான் இருக்கிறது.
ஓமண்ணா.
ஆ எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இப்போ நம்ம நிறைய பிரச்சனைகளை தாண்டி இப்போ கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது.
வந்து ம் ஓமண்ணா.
ம் சரி ஓகே, டேக் கேர், கவனம்.
ஆ சரி அண்ணா,
ஓகே பாய். சரி ம் அப்புறம் எடுக்கிறேன் நான்.
பாய்.
இப்போ சஜிந்தனோட இப்போ பேசியிருந்தோம். சஜிந்தனுக்கு இப்போ உடல்நிலை எல்லாமே வந்து ஓகே. இப்போ ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து சஜிந்தனை வந்து ஒரு தனி ரூமில் வச்சுருக்காங்களாம். யாரையுமே வந்து உள்ளே விடுறாங்கல்ல. காரணம் என்னென்னு சொன்னால் கிருமி தாக்கம் வந்து தொற்றுலாம் அப்படின்ற மாதிரி இப்போ டாக்டர் மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அவரை வந்து பார்க்குறதுக்காக வந்து அவங்களோட அம்மாவை தவிர வேறு யாருமே வந்து விடலையாம். இப்போ எனக்கு இருக்கிற கவலை என்னென்னு சொன்னால் சஜிந்தனாக்கள் வந்து அவங்களோட வயல்காணிகள்லாம் வந்து விட்டுட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன காரணம் வந்து தெரியல, எவ்வளோ செலவாகணுண்டு. சில தவறுகளை சஜிந்தனிட்டே சொல்ல மாட்டாங்க வைத்திய நிபுணர்மார். அப்போ சஜிந்தனுடைய அம்மாட்டே வந்து நம்ம பேசுவோம். பேசும்போது தான் விளங்கும். இப்போ சஜிந்தன் வந்து எப்படி இருக்கார், எல்லாம் ஓகேவா, இவங்களோட இப்போ என்ன செய்து கொண்டிருக்காங்க, எல்லா விடயங்களையுமே வந்து சஜிந்தனுடைய அம்மாட்டே வந்து கதைச்சு கொள்வோம். இப்போ சஜிந்தனுடைய அம்மாவுக்கு வந்து கால் எடுத்து கதைப்போம். ஹலோ, வணக்கம் அம்மா.
ஹலோ. ஆ வணக்கம்மா.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ சுகமா இருக்கேன் ஐயா.
ஆ வீட்டு எல்லாரும் எப்படி இருக்காங்க?
வீட்டை என்னம்மா எல்லாரும் இன்றைக்கு காய்ச்சல் வீட்டை இங்கே கொழும்புல நிற்கிறா.
ஆ அது சரி. ஓ சஜிந்தனோட கதைச்சு நான்.
கதைச்சினீங்களாம்மா?
ஓ கதைச்சு நான் இப்போ ஆள் ஹாஸ்பிட்டலில் இருக்காராம், நீங்கள் வந்து பத்தலையில் இருக்கீங்களா அப்படின்னு சொன்னார்.
நான் ஓமா, நான் அதுதானே போன் எடுக்கலன்னு மாலியவத்தைக்கு போய் வார. ரொம்ப எல்லாரும் மாறுமை காய்ச்சல் போட்டுக்கோங்க தூக்கி.
ஆ
அவன் தம்பி என்ன பார்க்க போகல, பவி போயிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ பவி போயிட்டு இப்போ அங்கே பவிக்கு தெரியுமா?
ஓ
சின்ன பிள்ளை அவள்.
பவி மகன்.
ஓ
ஆ ஆ நீங்க சொல்றீங்க பதின பிள்ளைண்டு அதுக்கு எல்லாம் பவி போய் வரும்.
ஆ
ஓ அதுக்கு கொஞ்சம் துணிச்சல் ஆளுக்கு.
ஆ பழகிட்டேன். அப்போ அங்கே நின்று இப்போ போயிட்டு போய் இடமெல்லாம் பழகிட்டு.
அவருக்கு பழையிட்டு மகன் ஏற்கனவே இருபத்தி நாலு நாள் இருந்து வருதானே மாலியாவட்ட ஹாஸ்பிட்டல்ல.
ஆ ஆ ஆ
ஓ ஏற்கனவே அட்மிட் பண்ணி தானே எப்படி செய்ய செய்த வச்சிருந்தானே. அதுல இவரும் அவங்க அப்பா அவர் மாறி மாறி நின்று.
ஆ ஆ
ஓ இப்ப நின்றவங்க இப்ப ரெண்டு மூணு நாலு நாள் நின்றவங்க இப்ப வார்டுக்கு அடுத்ததுக்கு மாத்தினாங்க தேவையில்லையா ஆக்கலன்னு சொல்ல.
ஆ
இப்ப சாப்பாடை கொடுத்துட்டு வாரமா போய்.
ஆ அது சரி. இப்போ ஐசியூவில் இருந்தப்போ ஆமாம் மாற்றினுவாங்க சச்சின் தானே?
ஐசில இருந்து மகன் இன்றைக்கு மாத்தி ஆறு நாள்.
ஆ ஆறு நாளா?
ஓ ஆறு நாள்.
நான் கடைசியாக கால் எடுக்கும்போது ஐசியூவில் இருக்காருன்னு சொன்னேனே.
ஓ ஐசில இருந்தவே அப்ப.
ஆ இப்போ சஜிந்தனுக்கு இப்போ என்ன ஆமாம் சொல்லியிருக்காங்க?
ஓமையா
இப்போ டாக்டர் மாதிரி சொல்லியிருக்காங்க.
அங்க ரெண்டு பேர் தம்பி வச்சு கிட்னி ஃபங்க்ஷன் பண்ணவியம் குறைவுதானியமாக இருந்தது.
ஆ
அதுக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொண்டிருந்தவங்க.
ம்
இப்ப கொஞ்சம் ஒரு போய் கொண்டிருக்காமன்னு சொல்லி அதுக்கு ஏற்ற தண்ணி கூட்டி கொண்டிருக்காங்க ஒரு நாளைக்கு.
ஆ
ஓ நீ எவ்வளவு மல்ல வேற அப்ப டிக்கெட் வெட்டுறாங்களோ தெரியாம இந்த சரியா
ஆ ஆ இப்போ சஜிந்தன் இப்போ நிலைமை இப்போ சொல்லியாங்க. இப்போ எல்லாம் ஓகே, என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லை தானே நம்ம?
ஓகே வருமா. நான் அதுதான் ஒரு முடிவு சொல்லாம இருந்தேன் நான் நீங்க கேட்டதுக்கு.
ஆ
ஓகே வருது டிக்கெட் பட்டி அறிவிக்கணும் இருந்தையா என்ன சரியா?
ஆ பிரச்சனை இல்லை.
ஓ
நானும் ஜோதிச்சு ஜோதிச்சு கொண்டு இருந்தேன். அப்போ தனிப்பட்ட ரீதியெல்லாம் நிறைய பேர் கால் எடுத்து கேட்டவங்க, அவ தனிப்பட்ட ரீதியாக காய்ச்சவங்கட்டெல்லாம் சொன்னேன் நான் பிரச்சனையே.
இல்லம்மா. ஆ ஓ ஓ சரியான வந்திருக்கிறாருமா கடவுள் தான்.
ஓ கடவுளே எல்லாம் குணமடைஞ்சிட்டு கண்டிப்பாக இன்னும் வந்து குணமடைஞ்சாரு வீடு வந்து சேர்ந்துருவாரோ, பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஓமையா
அப்போ அடுத்து என்னண்டாமா இப்போ அங்கே சஜிந்தனுக்கு வந்து இப்போ கிட்னி மாற்றினது வந்து எவ்வளோ செலவாகுனது?
அதை கேட்காது தங்கமே. இந்த கடவுளையே பெரிய ஒரு தொகை போயிட்டையா நாங்க. அது கஷ்டம். நீங்க என்ன நினைக்கிறீங்களே ஏரியானோ பெரிய நினைச்ச அளவுக்கு இல்லம்மா எங்களுக்கு தொகையண்டா சின்ன தொகை இல்லையா.
ஆ
இப்ப என் செலவு போய்கொண்டே இருக்கி.
ஆ
என்ன சொல்றது தெரியாம இருக்கி. எங்க நிலைமை நீங்க சொன்னா நம்புறீங்களா நம்ப விடுறீங்களா இது இல்லை.
அது சரி.
இப்படியான தொகையில போயிருக்கி. ஓ
இல்லை எவ்வளோ முடிஞ்சது இப்போ சஜிந்தன் அந்த வைத்திய செலவு மட்டுமா இப்போ கிட்னி மாற்றினதுக்கு எவ்வளோ முடிஞ்சது?
அவருக்கு ஒன்றுக்கு மேல தாண்டி தெரியாது.
ஆ ஒரு கோடியை தாண்டிது.
ஓ அது தாண்டி தெரியும். அதையும் இப்ப தாண்டி கொண்டிருக்க என்ன எவ்வளவு மொத்த கணக்கு என்ன பார்க்கலாமா தம்பி அதுல போய் வர இருக்கு.
ஆ
அங்க பத்து நாள் இருந்தவர் தானே ஹேமாத்துல.
ஆ ஃபேமஸ்ல
போயிட்டு ஓ அப்புறம் மாத்தினவங்க.
மாலியாவத்தை ஹாஸ்பிட்டலுக்கு.
ஓ இப்பயும் இந்த மாலியாவத்தையில பிளாட் எடுக்கிறதுக்கு தங்களுக்கு பதினையாயிரம் கட்டி எடுத்து செய்த ஒவ்வொரு டெஸ்டிங்குக்கு தருவாங்க எடுக்க சொல்லி பிரைவேட் என்னென்ன நாள் போகுமா இல்லைன்ட்டு.
ஆ ஆ ஆ
டேப்லெட்டுக்கு நான் இப்பயும் வாங்கிட்டு போறேன் மகன். காலையில் ஒன்று வாங்கிட்டு போனவர்.
ஆ அது சரி.
ஆமையா.
இப்போ நம்ம நம்ம வந்து ஒரு அறுபது லட்சம் ரூபாய்க்கிட்ட தந்திருந்தேன் அம்மா.
ஆ ஏ அறுபதுங்கன்னா
ஓ சஜிந்தன் சொன்னார் திரும்ப வயல்காணி எல்லாம் வித்தன்ற மாதிரி அப்பா சொன்னதான் வண்டி.
அறுபது. ஓ அதை விட்டு மீறி போய் காணாம இருக்கேன் எனக்கு வித்த வித்தத்தால இப்ப அதையும் மீறி காணாத கட்டம் இருக்குது எங்களுக்கு. சஜின் சொல்லியிருப்பாரு சரி என்னம்மா நிலமண்டு.
ஓ சஜிந்தனுக்கு அந்த செலவெல்லாம் தெரியாது, அம்மாட்ட கேளுங்க அண்ணான்னு பேசியிருந்தார்.
ஓ ஆ உண்மைதான் ஐயா. எங்கள் நிலைமை மாறி மாறி செய்யும் என்று தான் கண்டிப்பா வந்து அதை விட்டுட்டு வந்து வந்தும் அதை மீறி போய் கொண்டிருக்கி.
ம் ஆனால் ப பரவாயில்ல ஒன்றும் யோசிக்காத. என்னென்னு சொன்னால் நம்ம செலவழித்தாலும் அது வந்து நல்லபடியாக முடிஞ்சுதானே. இப்போ சஜிந்தன் உயிரை வந்து நம்ம காப்பாற்றிட்டோம், ஒரு பிரச்சனையும் இல்லாமல்.
ம் உண்மையா கண்ணா என்ன ஏங்கிறது நினைச்சு பார்க்கலாம் அப்படி இருந்தாங்க.
ம் ஓ
அதுக்கப்புறம் ஒருத்தங்க காசு போடலையாமா?
இல்லை அதுக்கு பிறகு ஒன்றும் வரலாமா? என்ன என்ன நம்ம வந்து இப்போ அந்த தொகையை வந்து கொடுத்து அவ்வளோ கிடைச்சதை நம்ம அப்படியே உங்களோட கையில் தந்துட்டு தானே அறுபது லட்சத்துக்கிட்ட.
ஆ ஓ ஓ
அப்போ அதுக்கு பிறகு உதவிகள் ஒன்றும் வரல. அப்போ சஜிந்தனை பற்றி கேட்டுக்கொண்டு இருந்தாங்க நிறைய உறவுகள், என்ன நடக்குது என்ன செய்கிறாருண்டு.
ஆ ஆ
இப்போ அது ஒரு கோடியை தாண்டி போய்க்குது. இப்போ நீங்கள் வந்து இப்போ கடன்லாம் திரும்ப இருக்கீங்க.
ஐயோ என்ன செய்யறது தெரியாம இருக்காங்க. கொழும்புல வாழ்க்கை உங்களுக்கு தெரியும் எப்படி போகும் என்ன மாறும்
ஓ
அப்படி இருக்குது.
ஆ சரி, நீங்கள் யோசிக்காதீங்க, அழுறீங்களா? அழாதீங்க.
ரெண்டு வீடு சாப்பாடு போக்குவரத்து பாருங்களேன். நீ அவங்க சொல்றது எல்லாத்துக்கும்
ஆ ம்
அந்த டிக்கெட் பண்ணாலும் நீ அவங்கள புக் பண்ணி காட்டும் செய்யணும். இன்னும் அவ்வளோ வேலை இருக்கியா?
ஆ
ஓ
ம்
அந்த என்னடையும் கேட்டவங்க எடுத்து நான் சில சொன்னேன். நான் விரத்தில் இப்படித்தான் அக்கா இருக்கு பிரச்சனை பிற அந்த எனக்கு என்னுடைய மோகன் அவங்க.
ஆ ஆ வெளிநாட்டுலேருந்து எடுத்தவங்க என்ன உங்களுக்கும் கால்?
ஆமா நல்ல நல்ல இதுதான் நாடுகள் எடுத்துக்கொண்டு இருந்தவங்க தம்பி.
ஆ ஆ ஆ
ம்
ம் இப்போ சஜிந்தனை வந்து உள்ளே பார்க்க போகலாமாம்மா? நான் வந்தா
சஜனுமாமா வழியில நின்று பார்க்கலாமா? பார்க்கலாம்.
ஆ வெளியில உள்ளே போயிடலாம் ரூமுக்குள்ளே.
ரூமுக்கு ஒரு ஆட்டமா போகலாம். எல்லாரும் போக அனுமதிக்க மாட்டாங்க.
ஆ ஆ
எல்லாம் கிட்னி பேஷண்ட் இதாக தனியா ஆனா அவரைய பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம். ஆ
ம்.
இப்போ சஜிந்தனுக்கு இப்போ கால் எடுத்து நாம வீடியோ கால் எடுங்க பார்க்கணும்னு சொல்லு. அவள் கடைசி வரை எடுக்கலான்னு சொல்லித்தார்.
ஆ
கஷ்டமண்ணா, யாராவது பார்த்தா ஏசி வாங்கலாம் அதான் இதான் சொன்னார்.
ஆ ஆ ஆ ஓ அங்க என்ன எந்த நேரம் வந்து கொண்டிருக்காங்க அதுக்குள்ள.
ஆ ஆ நீங்கள் போகும்போதம்மா இப்போ வீடியோ கொஞ்சம் எடுக்க எலும்புண்டா கொஞ்சம் எடுத்து அனுப்புங்களேன் சரியா?
ஓ
பார்க்குறதுக்கு தான் என்ன பார்க்கணும் போல இருக்குது இப்போ எப்படி இருக்காருண்டு.
ஆ சரி அண்ணா. சரி ஐயா.
அப்போ மற்ற நம்மளோட உறவுகளுக்கு ஒரு காட்டுவேமேம்மா.
ஆ சரிம்மா.
ம், அடுத்தது இப்போ அங்கே அங்கே நின்று இப்போ அண்ணா வேறு ஏதாவது வேலையில் ஏதாவது செய்கிறாரா இப்போ கொழும்புல ஏதாவது இல்லை?
என்ன? ஆ சொல்லுங்க. எங்கம்மா அண்ணா செய்கிறாரு? அண்ணா தான் போய் கொண்டு இருந்தது.
ம் சரியம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
அண்ணையாத்தானா.
ஆ சரி, எது முன்னா கால் எடுக்க மாட்டேம்மா. என்னென்னு சொன்னா நான் இப்போ இதை வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன், நீங்கள் பேசுகிறது எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ஆ
அப்படி நம்மளோட உறவுகளுக்கு காட்டத்தானே வேணும்.
ஆமாம், கட்டேன் காட்டுங்க ஐயா.
பாப்பா இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு சில நேரங்களில் சில உறவுகள் ஏதாவது காசுகள் ஏதாவது போட்டால் உங்களுக்கு உதவி செய்ய சொல்லி உங்களுக்கு கொடுக்க சொல்லி கண்டிப்பாக தாரேன்.
ஆ ம் அப்படி செய்தாங்கல்ல செய்தாங்கல்ல ஐயா, பெரிய ஒரு புண்ணியம் கிடைக்கும் ஐயா.
ஆ
நான் வந்து மூன்று மாதம் அப்படி
ஆ
பெண்ணு அதை விட்டு போட்டு போயிடலாம். மூன்று நேரம் சாப்பாடு கொண்டு போனாங்க, கடை சாப்பாடு கொடுக்கணுன்ட்டாங்க.
ஆ
ஓ சுட சுட சமைச்சு தான் சாப்பாடு கொண்டு கொண்டு போகணும்.
ம்
அதால மாறி மாறி ஒரு ஆள் தொடர்ந்து மூணு நேரம் போயிலாண்டு போயிட்டு இருந்தேன். இப்படி நிலைமையா போயிட்டு எங்களுக்கு.
ம்
இப்ப மகன் இங்க அவ அவரை வரவன் அங்கால நின்றுதான் சாப்பாடு கொண்டு போய் வாராரு எல்லாம்.
ம்
மாசத்துல வச்சு எடுக்க நாங்க ட்ரை பண்ணோமா, டாக்டர் வந்து கொண்டு இருந்தாங்க. ஒன்றும் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அது ஆப்ரேஷன் போற அனுப்புவோம் உங்களுக்கு காட்டுவோம் தான் இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ எனக்கு இப்போ நான் நிறைய நாள் கூட உங்கள்கிட்ட கேட்டு கேட்டிருந்தேன் நான், சச்சின் காட்டுங்க காட்டுங்கண்டு.
எல்லா டாக்டரும் ஆ
இப்போ கடைசி வரைக்கும் இப்போ சச்சின் பார்க்கல நான் இப்போ.
ஆமா, இதான் இதான் பிரச்சனை. நீங்க பாருங்க, நான் காட்ட விட மாட்டேன், காட்டுவேன் உங்களுக்கு நேரடி இப்போ வீடியோ எடுத்து
ஆ
போனேன்.
ம்
இதால தப்பி வந்த வீடியோ ஒரு புண்ணியம் ஐயா.
அதான் அதான் நீங்கள் கடனை பற்றி அதை பற்றி இதை பற்றி ஒன்றும் யோசிக்காதீங்க. இப்போ மா ஆ
இல்லைம்மா, இந்த மாண்டு உயிர் காப்பாத்தினே போதும்.
ஆமாம் அதானோ.
அந்த அதில் உயிர் இருக்கட்டும்.
ம். ஆ இப்போ அடுத்து அம்மா என்னென்னு சொன்னால் இப்போ வீட்டை வந்து இப்போ எப்போ வரலாம் அப்படின்ற மாதிரி இப்போ டாக்டர் சொல்லியிருக்காங்க இப்போ ஒரு அண்ணா.
இல்லைம்மா, அது இன்னும் என்ன உங்களுக்கு சொல்லலம்மா. அவங்க டிக்கெட் வெட்டுற அண்டைக்கு தாங்கள் எடுத்து கதைப்பாங்க.
ஆ
ஓ சொல்றேன்டிக்காங்க, என்ன மாதிரி செய்யணும், இப்படி வரணும், என்ன எத்தனை மாதம் இங்கே இருக்கணும் என்ன சொல்லுவாங்க டிக்காங்க.
ம்
சொன்னா தான் தெரியும் ஐயா.
ஆ சரி அம்மா, ஒன்று யோசிக்காதீங்க, குடும்பத்தை பார்த்துக்கொள்ளுங்க.
சரி அம்மா.
ஆ எது மண்டா எது மண்டா கட்டாயம் கால் அடிங்கம்மா, எதுவும் பிரச்சனை இல்லை, என்ன பண்ணா கால் எடுங்க சொல்லுங்க.
சரிம்மா. சரி அம்மா. ஆ ஆ
கண்டிப்பாக முடிஞ்சா சச்சின் ஃபோட்டோ இல்லாட்டி ஏதாவது வீடியோ ஒன்று எடுத்து அனுப்புங்களேன். இப்போ சச்சின் இப்போ இருக்கிற நிலைமை
ஆ ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிற மாதிரி.
ஆ அவர் இப்போ எப்படி இருக்காருன்னு இப்போ தெரியாதானே, அவரை பார்ப்போமே, என்ன பார்க்கணும் போல இருக்குது எனக்கும்.
ஓ ஓ ஓ நிறைய பேரும் கேட்டு கொண்டிருக்காங்கம்மா, நெஞ்சிக்கு இல்லாம இருக்கு.
ம்
என்னன்னு எனக்கு தெரியாம
ம்
ரோட்டால எல்லாம் கட்டி போட்டேன். அப்படி இருந்தது.
ஆ, அவ்வளோ அவ்வளோ சீரியஸாக இருந்தேன்னு.
ஓ ஏமா ஹாஸ்பிட்டல் வந்து ரோட்டால எங்களை அறியாமலே கத்தியெல்லாம் வந்துருக்கோம்.
ம். நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க, பிரச்சனை இல்லை.
ஆமா
என்னண்டா நம்ம சரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு இறுதி கட்டத்துல இருந்து எல்லாமே வந்து குணமடைஞ்சு நம்ம ஒரு இப்போ ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்களுக்கு வந்துட்டோம். இப்போ இனி நம்ம கடந்த பாதையில வந்து இனி யோசிக்கக்கூடாது, நடந்ததை பற்றி சந்தோஷப்படணும்.
ஆமா.
ஒரு பிரச்சனை இல்லை தானே.
ம் ம் ம்.
இப்போ சச்சின் தான் ஓகே நல்லா இருக்கார், ஐயோ பிரச்சனை இல்லை. சரி அம்மா, பிரச்சனை இல்லை. பாப்பா நாங்கள் கொழம்புக்கு ஒரு வேலையும் இல்லை. என்னண்டா எனக்கு தலை சுத்து வாரதானே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் முதல்.
ஓமா ஆமா, அது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையா?
ஓ பஸ் ட்ராவலில் எனக்கு ஒத்து வராது,
ஓ
அது ஒரு பயம்.
ஆ அப்புறம் அவனுக்கு நான் நாங்க வயல தைரியத்தை இழக்க போகுன்றார். அவ்வளோ இதில் இருந்தவர் தைரியம் இழந்த பிரச்சனை அண்ணா அப்படின்னு நான் போராடி கொண்டு இருந்தேன் நான்.
ஆ
ஆ
ம் சரியம்மா, நீங்கள் டைமுக்கு சாப்பிடுங்க, உங்கள் உடம்பை பார்த்து கொள்ளுங்க. நான் திரும்ப எது பண்ணா கோல் அடிக்கிறேன், நீங்களும் எது பண்ணா கோல் அடிங்க, சரியா?
ஆ ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
ம் சரி, ஓகேம்மா.
சரி, ஓகே.
ஓகே. இப்போ பார்த்துருப்பீங்க, இப்போ சச்சினுடைய அம்மாவோடைய நாங்கள் பேசியிருந்தோம். அப்போ நாம் கொடுத்த காசும் வந்து அவங்களுக்கு போதாது. இப்போ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நல்லபடியாக வந்து சஜிந்தன் வந்து சஜிந்தனுடைய ஆப்ரேஷன் நடந்துட்டு இப்போ சஜிந்தன் ஓகே ஆகிட்டார். கண்டிப்பாக அவர் வந்து இப்போ அந்த ரூமை விட்டு வெளியில் கொண்டு வந்து அவர் நல்லபடியாக வீடு திரும்பணும் என்று நாங்கள் வந்து இறைவனை பிரார்த்திச்சு கொள்கின்றோம். ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியும், இப்போ நான் சொல்ல வேண்டிய ஒன்றுமில்லை, எல்லாருமே வந்து பார்த்தது தான். சஜிந்தன் வந்து அவ்வளோ ஒரு சீரியஸாக இருந்து கொண்டிருந்தவன் திரும்பியும் வந்து பார்த்தீங்கன்னா கொழம்புக்கு போயும் இப்போ ஆப்ரேஷன் பண்ண கிட்ட வந்து அவ்வளோ சீரியஸ் ஆகி திரும்ப வந்து ஆப்ரேஷன் பண்ணியும் ஐசி ரூமுக்குள்ளே ஒரு ஒரு மாதங்களுக்கு மேலாக இருந்து கொண்டிருந்தவன் இப்போ எல்லாமே வந்து ஓகே ஆகிட்டுது. பதினஞ்சு மேலே சந்தோஷப்படுறோம். அப்போ இதான் வந்து சஜிந்தனுடைய நிலைமை. எனக்குமே வந்து சஜிந்தனை பார்க்க கிடைக்கல, வீடியோ காலில் கூட பார்க்க கிடைக்கல, ஃபோட்டோவில் கூட பார்க்க கிடைக்கல. நானும் நிறைய தடம் சஜிந்தனுடைய அம்மாட்ட எல்லாம் வந்து கேட்டிருந்தேன். அவங்க வந்து எடுத்து அனுப்பல. அங்கே சுச்சுவேஷன் சூழ்நிலை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது. இப்போ அவங்க பேசுகிறத பார்த்தா வந்து பார்த்துட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு இப்போ தெரியும் தானே, இப்போ சஜிந்தனை பார்க்குறதா, இப்போ ஃபோட்டோ எடுக்கிறதா, வீடியோ எடுக்கிறதா, அடுத்தது இப்போ இங்கே அளவுக்கு ப்ரெஷர் தானே. இப்போ காசு வந்து காணாம வந்துருக்குது. அவங்க அங்கேருந்து சஜிந்தனுடைய அப்பா இங்கே வந்து வயல் காணிகளை வித்திருக்கார். இப்போ மேலதிகமான காசை வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணி திரும்ப கொண்டு போயிருக்காங்க. இப்படியெல்லாம் சூழ்நிலைகள் இப்படியெல்லாம் சம்பவம் நடந்திருக்குது. வந்த வகையில் கண்டிப்பாக வந்து சஜிந்தன் வந்து இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நேரடியாக போயிட்டு நம்ம கண்டிப்பாக வந்து பேசி போடுவோம். இல்லை கொழும்புக்கு ஏதாவது சூழ்நிலைகள் போகக்கூடிய மாதிரி எனக்கு அமைஞ்சால் கண்டிப்பாக அங்கே போயிட்டு நான் வீடியோ போடுவேன். இல்லை இதே மாதிரி இன்னும் ஒரு நாள் வந்து சஜிந்தனால் வீடியோ கால் பேச முடியுமாக இருந்தால் வீடியோ கால் பேசும்போது அதை நான் வந்து பேசி ஆட் பண்ணிக்கொள்கிறேன்.
உண்மையிலே வந்து நமக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் இந்த இடத்த வந்து நான் கையெடுத்து கும்பிட்டு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கோடான கோடி நன்றிகள். இப்போ நீங்கள் இல்லைன்னு சொன்னால் இப்போ இந்த உயிர் இன்றைக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ நான் ஏதோ ஒரு வகையில் என்னால் முடிஞ்சதை அங்கே போயிட்டு தெரியப்படுத்தியிருந்தேன். எல்லா உறவுகள்கிட்டையும் இருந்து கிடைச்ச அந்த கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை வந்து சேகரித்து மொத்தமாக வந்து கொடுத்திருந்தேன். அப்போ அந்த பணத்தை உதவியை வழங்கி அடுத்தது சஜிந்தனுக்கு உதவி கிடைக்க இந்த வீடியோ வந்து என்னை பொறுத்தவரை நிறைய இடங்களுக்கு பகிர்ந்தீங்க. ஊரை விட்டு ஊர், மாவட்டம் விட்டு மாவட்டம், நாடு விட்டு நாடு கூட பகிர்ந்த இப்போ நிறைய இடங்கள்ல இருந்து உதவி கிடைச்சது சஜிந்தனுக்கு. அப்போ அந்த வகையில் அனைவருக்குமே கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சு கொள்கிறோம். இப்போ எதை எதை மிஸ் பண்ணிப்போம்னு கண்டிப்பாக தெரியலை. அப்போ சஜிந்தனுடைய இதான் நிலைமை. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவையும் பகிரக்கூடியவங்களுக்கு பகிருங்க. பகிர்வது மூலமாக இப்போ அவங்க கதைக்கிறத பார்த்து அவங்களுக்கு மேலே இன்னும் பணம் தேவை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ நம்ம வந்து சரியான ஒரு தகவலை சொல்லியுமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து கண்ணால் வந்து நேரடியாக பார்க்கல. அவங்க கதைச்சத்தை வச்சு சொல்கிறேன். இப்போ கடனில் இருந்து கொண்டு இருக்காங்க. அங்கே கொழும்புல வந்து நிற்கிற அந்த ஹோட்டல் செலவு அதுக்கெல்லாம் வந்து காசுகள் போதாது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ அங்கே சூழ்நிலை என்ன மாதிரி நமக்கு தெரியல. ஏன்டா நம்மளும் போய் நேரடியாக பார்க்கல. இப்போ ஃபோன் தொடர்பு மூலமாக காய்ச்சி கொண்டு இருக்கிறது தான். அப்போ நாம் வந்து ஒரு கிழமைக்கு ஒருக்கா வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கொண்டு தான் இருக்கேன் ஃபோன். அப்போ அந்த வகையில் ரெண்டே எடுத்திருந்தால் இப்போ எடுத்ததாக தான் வீடியோவாக நம்முடைய உறவுகளுக்கும் நான் பகிர்ந்திருந்தேன். அப்போ அந்த வகையில் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.